வணக்கம், நான் உங்கள் படையல் சிவா, கோவையிலிருந்து. உலகிலேயே முதல் உணவகமாக அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம நோ ஆயில் நோ பாயிலுங்கிற முறையில படையல் அடுப்பில்லா எண்ணெய் இல்லா உணவகம் கடந்த 4 வருடத்துக்கு மேல கோவையில சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. அந்த வகையில அடுப்பில்லா எண்ணெய் இல்லா உணவகத்துல நம்ம என்ன சமைச்சு கொடுக்கறோமோ அந்த உணவு வகைகளை நீங்க விரும்பி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வருகின்ற ஜூலை 20ஆம் தேதி ஆடி 4ஆம் நாள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கிற கொங்கு வேளாண் மற்றும் உணவு திருவிழாவில் படையல் சார்பாக, படையல் அடுப்பில்லா எண்ணெய் இல்லா உணவகம் சார்பாக படையல் அடுப்பில்லா எண்ணெய் இல்லா அரங்கு, அதாவது no oil no boil stall ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல நாங்களும் வரோம். படையலுடைய சிறப்பு உணவுகளாக நோ ஆயில் நோ பாயில் முறையில வகை வகையா பாரம்பரிய அரிசி வகைகள், பாரம்பரிய சிறுதானியங்கள், பாரம்பரிய மருத்துவ குணம் வாய்ந்த நாட்டு காய்கறிகள், தெய்வீக மூலிகைகள், தெய்வீக மலர்கள், கீரைகள் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம எதெல்லாம் சமைச்சு சாப்பிடுவோமோ அது எல்லாமே சமைக்காம, அதாவது அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம சத்து குறையாம அழியாம அதே நேரத்துல சுவையோட சமைச்சு கொடுக்க போறோம். ஸோ இந்த வேளாண் திருவிழாவுக்கு எல்லோருமே குடும்பத்தோட வருகை தந்து இந்த வேளாண் திருவிழாவில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்க உள்வாங்கி இந்த இயற்கை வேளாண்மையுடைய இயற்கை உணவு முறையுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நானும் வருகின்ற சனிக்கிழமை 20ஆம் தேதி ராமாயம்மாள் திருமண மண்டபத்துக்கு வரேன். நீங்களும் எல்லா குடும்பத்தோட வந்து கலந்து இந்த இயற்கை உணவு, இயற்கை விவசாயத்துடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.